தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Maayakumar. மனித உரிமை மீறல் இருக்குல்ல அப்படின்னு என்னன்னு தெரியாதவங்க இந்த கான்டென்ட் முடிஞ்சதுக்கப்புறம் க்ளீனாக தெரிஞ்சுப்பீங்க. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, எவ்வளோ பிணங்கள் விழுந்துக்கிட்டு இருக்குன்னு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்டை பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்டில் எந்த அளவுக்கு பிணங்கள் விழுந்துச்சு, இப்போ வரைக்கும் விழுந்துக்கிட்டு இருக்குன்னு. ஆனால் இது எல்லாத்தையுமே பரவாயில்லையே, இதோடு கம்பேர் பண்ணுறப்ப அது கம்மி தான் போல இருக்குன்னு நினைக்க வச்சுட்டாங்க. சூடானில் நடந்திருக்க கொடூரம் அப்படின்னு நம்மளை நினைக்க வச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். சேட்டலைட் இமேஜஸ் எதுக்காக இது போல் இமேஜஸ் எடுப்பாங்க? ஏதோ ஒரு நாட்டுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும், ட்ரேஸ் தெரியணுன்றதுக்காக இது போல் காட்சிகளை பதிவு பண்ணுவாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் டைமில் நாம் எந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்குள்ள இந்த பயங்கரவாத கட்டமைப்புகளை அடித்து காலி பண்ணியிருக்கோம், இது எல்லாம் எவிடன்ஸாக கலெக்ட் பண்ண அது போல் ஃபோட்டோஸும் எடுத்தோம். இதில் என்னென்னா பெரிய ஆப்ஜெக்டை அடிச்சு காலி பண்ணியிருப்போம். சேட்டலைட் வழியாக அந்த இமேஜை கேப்சர் பண்ணும்போது அதுவே குட்டி குட்டியாக தான் தெரியும். அதை எடுத்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நம்மளுக்கு. இப்படி தானே பார்த்து பழக்கம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கற்பனை பண்ணி பாருங்கள். நிறைய பேரை கொலை பண்ணி போட்டிருக்காங்க. இதெல்லாம் சேட்டலைட்டில் தெளிவாக பதிவாகுது அப்படின்னா எவ்வளோ பிணங்கள் அங்கே இருக்கணும், எந்த அளவுக்கு ரத்த குவியல்கள் இருக்கணும். ஒரு இடத்த பார்த்தா சின்ன குட்டமே இருக்கும் அந்த சேட்டலைட் இமேஜில். என்னதுல அப்படியே கொஞ்சம் நீங்கள் டீப்பாக போக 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 சிகப்பு நிறன்ற கலர் தென்படும். அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ண முடியும் அது ரத்தம் அப்படின்ட்டு. நினச்சி பார்க்க வீடாக இருக்கா? இப்போ அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன விஷயங்கள் தான் சூடானில். இந்த ரவுண்ட் பண்ணப்பட்டிருக்குல்ல, இது எல்லாமே மனித பிணங்கள். சூடானில் இந்த தெருக்கள் இருக்குல்ல, அது ஓரமாக குப்பை தொட்டியில் குப்பையை போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி பிணங்களை போட்டு வச்சுருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இந்த வாகனங்கள் இருக்குங்க, இந்த காரு, கனரக வாகனங்கள், இதெல்லாம் கொண்டு போயிட்டு மனுஷங்களை ஏற்றுறாங்க. உயிரோடு இருக்க மனுஷங்களை ஏற்றி சாவச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் சிவிலியன்ஸு, அப்பாவி பொதுமக்கள். அது சார்ந்த காட்சிகளும் பிணங்களும் இங்கே பதிவாக இருக்குது அதே சேட்டலைட் இமேஜஸில். இன்னொரு பக்கம் அடிச்சே சாவடிச்சிருக்காங்க பல பேரை. வெறும் கையால் அடிக்கிறது, அப்புறம் அங்கே கிடைக்கிற அந்த மரக்கட்டாத பல விஷயங்களை எடுத்து அதில் அடித்து சாகடிக்கிறது, ரத்தம், இது எல்லாமே பயங்கரமாக படர்ந்து. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு இருபது முப்பது பேரை கொல்றாங்கன்னு வைங்க, அங்கே ஃபுல்லாக ரத்தக்கரையாக படிஞ்சிருக்குன்னா அதுவே எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். இது சேட்டலைட்லேயே காட்சியாக பதிவாகுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு அங்கே ப்ரூட்டலாக நடந்திருக்கணும், புரிஞ்சிக்க முடியுதா? இது எல்லாம் நடந்துட்டு இருக்கிறது இந்த சூடானில். இதில் இன்னொரு கொடுமை, இப்போ கடைசியாக நடந்த கொடுமை என்ன தெரியுமா? இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டலை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஏவுகணைகளை ஏவி அங்கே கொல்றது இது போலாம் பெருசாக இல்லை.
சட சட சடன்னு கிளம்பி போவாங்க உள்ள, துப்பாக்கி எங்கையுமா. கண்ணில் படுற எல்லாரையும் சுட்டு சாவடிப்பாங்க. தோட்டா தீர்ந்துருச்சா வெறும் கையால் அடிச்சு சாகடிக்கிறதுனா கத்தியால் குத்தி கிழிக்கிறது. ஹாஸ்பிட்டலுக்குள்ள மக்களே, செவிலியர்கள், டாக்டர்ஸு, பேஷண்ட்ஸ்னு நானூற்று அறுபது பேர் ஒரே ஹாஸ்பிட்டலில் நானூற்று அறுபது பேரை கொண்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக கடைசியாக நடந்த அனர்த்தத்தை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இத்தனை நாட்களாக சூடானில் உள்நாட்டு போருன்ற ஒரு பேரில் எவ்வளோ கொடுமை நடந்துக்கிட்டு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆர்எஸ்எஃப் இவங்க தாங்க இந்த அளவுக்கு மனித உரிமை பெருசாக மீறதுக்கு காரணமாக இருக்காங்க. இவங்க எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, அவங்களும் சும்மா சொல்லக்கூடாது. நீ இந்த அளவுக்கு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் ஈடுபடுறியா, நான் இதை விட பெருசாக ஈடுபடுறேன்னு அவங்க ஒரு ஒரு பக்கம் மக்களை கொன்னுகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு தரப்பும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறதுல இன்னசென்ட் மக்களை தான் பயங்கரமாக டார்கெட் பண்ணி கொன்னுகிட்டு இருக்காங்களே. இந்த ஆர்எஸ்எஃபோட கில்லிங் பேட்டர்ன் எப்படி தெரியுமா இருக்கு? அதே உங்களுக்கு விவரிச்சா அதை கேட்கும் போது நீங்கள் ஒரு மாதிரி அப்செட் ஆகிடலாம். என்னன்னா, இது போல் குடியிருப்பு பகுதி தெரியுதா, இதை சுற்றியும் வாகனங்களை பார்க் பண்ணிவிடுவாங்க. இந்த பெரிய பெரிய மிலிட்ரி சார்ந்து பயன்படுத்துகிற வாகனங்கள்லாம் இருக்குல்ல, அது போல் வாகனங்களை சுற்றி பார்க் பண்ணிவிடுவாங்க. பார்க் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல மட்டும் வெளியேறுற மாதிரி அவங்க வழி விட்டுருவாங்க. இங்கே ஃபுல்லாக வாகனங்கள் இருக்கும், இங்கே மட்டும் வாகனங்கள் இருக்காது. இந்த ஒரு வழியாக தான் இங்கே இருக்கிற எல்லா மக்களும் வெளியேறணும். இது போல் பார்க் பண்ணிட்டாங்களா, இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கிரனைட் இருக்குல்ல, கையெறி குண்டு, இதை தூக்கி இந்த குடியிருப்பு பகுதி ஒன்றுத்துக்கு மேலே போடுவாங்க. இங்கே ஒரு பிளாஸ்ட் ஏற்படுறது என்னங்க ஆகும், அங்கே இருக்க மக்கள் எல்லாம் குழந்தை குட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி வரணும்ல வெளியேறதுக்கு. சுற்றி எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வெஹிக்கிள்ஸாக நிற்கும், ஒரு மாதிரி பெரிய பேரிகேட் மாதிரி நிற்கும். அதுவே அதை தாண்டி வெளியே வர முடியாது. குழந்தைங்க அந்த பக்கம் தூக்கி போட்டால் குழந்தைங்க எதனா ஆகிடும். இதனால் எல்லாரும் இந்த ஒரு வழியாக மட்டும் தான் வர முடியும். இப்படி ஓடி வராங்களே மக்கள் அங்கேருந்து சாரசாரியா. இதுக்கு இந்த பக்கம் ஆப்போசிட்டில் செமி சர்க்கிள் ஷேப்பில் இந்த ஆர்எஸ்எஃப் சேர்ந்தவங்க இருக்காங்க பாருங்க, துப்பாக்கியை வச்சு ரெடியாக நிற்பாங்க. கிட்டத்தட்ட ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஞாபகம் இருக்கா? அது மாதிரி தான். இப்படி வர்ற மக்களை குழந்தைங்க, வயசானவங்க, பெண்கள், கர்ப்பிணிகள் எதையும் பார்க்க மாட்டாங்க, சுட்டு கொல்லுவாங்க. இது போலையும் கொன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொன்று போட்ட நிறைய பிணங்களை தான் சேட்டலைட் இமேஜில் நீங்கள் பார்த்துருந்தீங்க. சுடானில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? குழந்தைங்களை பாதுகாக்கணும். இதுக்காக அந்த அம்மாக்கள்லாம் படுற பாடு இருக்கே, கொடுமை மக்களே. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் மனசை கரைய வைக்கல அப்படின்னா இந்த காட்சியை பாருங்கள். அவங்க பெற்ற மூணு குழந்தைங்க, அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. கீழே அமர்ந்து ஒரு மாதிரி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த துப்பாக்கி தோட்டா வெடிக்கிற சத்தம், பிளாஸ்ட் சத்தம், இதெல்லாம் கேட்டு அந்த அம்மா பாடி அப்படி ஷிவரிங் ஆகுது, அப்படி நடுங்குது ஒரு ஒரு புல்லட்டுக்கும். அந்த காட்சியை நீங்களே பாருங்களேன்.
இவ்வளோ கொடுமை நடந்துட்டு இருக்கு சூடானில். இந்த வாட்டர் சப்ளை, ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷனு இதெல்லாம் கரெக்டாக நடந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. தண்ணி பெருசாக இல்லை அங்கே, சுகாதாரமான தண்ணி மக்களுக்கு. தண்ணி இல்லைன்னா சோறு எங்கேருந்து கிடைக்கும் அவங்களுக்கு? அதுவும் பெருசாக இல்லை. சரி ப்ரோ, இந்த ரொட்டி கிட்டின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அந்த மக்களோட ஒரே ஒரு ஃபுட் சோர்ஸ் என்ன தெரியுமா? எலிகள். இந்த வயலில் ஒரு எலி தான் இங்கே பிடிச்சி சாப்பிட்டு பார்த்துருப்பீங்களா? கிட்டத்தட்ட அங்கே அது போல தான் எலிகள் எங்கேயாச்சும் மேய்ஞ்சிட்டு இருக்கோல, அதை பிடிச்சி சாப்பிட்றது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்க ஒரே ஒரு உணவு. இல்லை இன்னொரு கொடுமையிலும் கொடுமை, அந்த எலிகளும் போதிய அளவுக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த பட்டினியால் அங்கே சாகிற மக்கள் எண்ணிக்கையும் அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் அப்போ ஆயிரக்கணக்கில் உயிர் பலிகள் பார்த்தோம்ல, சூடானில் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்க இந்த சிவில் வாரை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் உயிர்கள் பறி போயிருக்குங்க. அவ்வளோ கொடுமைங்க நடந்துகிட்டு இருக்கு. The worst war crimes in சூடான்னு யார் சொல்லியிருக்கா? ஐநா இப்போ சொல்லியிருக்கு. அவ்வளோ போர்க்குற்றங்கள் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு தரப்பும் பண்ணுறாங்க, அதுதான் அதில் கொடுமையே. ஏதோ ஒரு தரப்பு பண்ணா இன்னொரு தரப்பு பக்கம் மக்கள் நிற்பாங்க, ரெண்டு தரப்பு பண்ணால் மக்கள் எங்கே தான் போவாங்க? அங்கேருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறுறாங்க உயிருக்கு பயந்து. ஆனால் வெளியேறும் போதே பல பேரும் கொல்லப்பட்டுறாங்க. எதுக்கு வெளியேறுறாங்கன்ற ஒரு கேள்விக்கு பதில் யாருக்குமே பிடிபடலை. ஏன்னா வெளியே போனாலே கொல்றாங்கன்னா அப்போ அங்கே மக்கள் உள்ளே இருந்தாலும் சாவு, வெளியேற முயற்சி பண்ணாலும் சாவு. இதில் இந்த குதிரையில் வர்ற சாத்தான்கள் அப்படின்னு ஒரு டீமுக்கு ஒரு பேரே இருக்குங்க. என்ன பண்ணிட்டு இருந்திருக்கானுங்க இந்த சிவில் வார் ஆரம்பிச்ச அந்த டைம்ல, குதிரையில ஒரு ஏழு எட்டு பேர் அப்படியே ஒரு மாதிரி கருப்பு நிறத்துல உடையை ஏந்தினபடி வருவானுங்க. மக்கள் இருக்க இடத்துக்கு வருவானுங்க. வந்துட்டு அந்த மக்கள் கூட்டத்துக்கு மத்தியில இருக்க பெண்கள் இவங்களை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திடுவானுங்க, ஆண்களை சாவச்சிருவானுங்க. இவ்வளவுதான். இதை ஒரு ஒரு இடமா போய் பண்ணிட்டு இருந்திருக்கானுங்க. முதல்ல குதிரையில பண்ணிட்டு இருந்தானுங்களே, இதனால அங்க இருக்க மக்கள்லாம் இவனுங்களை குதிரை ஏறிய சாத்தான்கள், டெவில்ஸ் அது மாதிரிலாம் அழைச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அவனுங்க குதிரைகளை துரத்திட்டு கார்ஸ் இருக்குல்ல இதில் வரானுங்க, ட்ரோன்ஸ் இருக்குல்ல இதை வச்சு மக்கள் அங்கே கொன்னுகிட்டு இருக்கானுங்க. அதாவது நம்ம அட்வான்ஸ்டாக அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுன்னு சொல்லுவாங்க டெக்னாலஜியில். இவனுங்க பண்ணிட்டு இருக்க டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுமையாக போயிட்டு இருக்குன்னு. இது போல ஒரு நைட் மேல அங்கே இருக்க மக்கள் ஒரு ஒரு நாளாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நாம இது சம்மந்தமான செய்தியை கூட இன்னும் பெருசாக பார்க்கல. இந்த மக்கள்லாம் அவதிப்பட்டுட்டு இருக்காங்களா, அங்கே ரெண்டு பக்கமும் வந்து இடிக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்படி நடுவில் சிக்கியிருக்க மக்கள்லாம் இந்த ஷெல்டர்ஸ் எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு அமைப்புகள் ஆரம்பிப்பாங்க. இந்த யூஎனோட அடுத்தடுத்த ஏஜென்சிஸ் ஆரம்பிப்பாங்க. அங்கே போயிட்டு தங்கலாம், ஷெல்டர்ஸில் தங்கலான்னு பார்த்தா ஷெல்டர்ஸ் லட்சணம் தெரியுதா?
சுவர்களில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்களா, தானாக விழுந்த கிராக் கிடையாது, எல்லாம் புல்லட்ஸு. அவ்வளோ துப்பாக்கி தோட்டாக்கள் உள்ளே இறங்கியிருக்கு. இது ஷெல்டருக்கு உள்ளே. அப்போ வெளியே எவ்வளோ தோட்டாக்கள் இறங்கியிருக்கும், எவ்வளோ கிரானைட்ஸ் வந்து விழுந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது யார் அடிக்கிறோன்ற விஷயமே தெரியாமல் ரெண்டு தரப்பு சண்டை போட்டால் எப்படிங்க இருக்கும்? சூடானில் இப்போ அந்த கொடுமை தான் போய்கிட்டு இருக்கு. இப்போதான் ட்ரம்ப் புண்ணியவாளருக்கு ஞாபகம் வராப்புல, ஏன்பா அந்த போரை நிறுத்திட்டு இந்த போரை நிறுத்திட்டு எது எதோ சொல்கிறீங்க, முடிஞ்சா இந்த கருமத்தை நிறுத்தி தொலைங்க அப்படின்ட்டு. ஏன்னா நாம மற்ற விஷயங்களை பெருசாக பார்த்தோம், உண்மையிலே பெருசாக பார்க்க வேண்டியது இந்த விஷயம்தான். அவ்வளோ கொடுமைங்க நடந்துகிட்டு இருக்கு. ட்ரம்ப் இதை மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறுத்தி அமைதியை கொண்டு வந்தாருன்னா அதுக்கப்புறம் உலக கன்சிடர் பண்ணலாம், அமைதிக்கான நோபல் பரிசுக்கு இவர் பேரை பரிந்துரைக்கலாமா வேணாமான்னு. இவ்வளோ கொடுமைங்க நடந்துகிட்டு இருக்குல்ல சூடானில். இதுக்கு முக்கியமாக கை காட்டுறது இந்த ஆர்எஸ்எஃப் தாங்க. இந்த ஆர்எஸ்எஃபோட அட்ராசிட்டி தான் இந்த அளவுக்கு சேட்டலைட்டில் பிணங்கள் பதிவாகிற வரைக்கும் போயிருக்கிறதா பல பேரால் நம்பப்பட்டுட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல்ஸு, அப்புறம் சூடானில் ஏற்கனவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப கொடுமை, இந்த சாலை வசதி அது இதுன்னு இருக்கிறத கூட அடிச்சு முடிச்சிடுறாங்க. இவங்க ஹாஸ்பிட்டல்ஸே இருக்க விட மாட்டாங்க, ரோட்ஸை கூட ஒழுங்காக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாத மாதிரி அதே அடிச்சு முடிச்சிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இப்போ பேர் என்ன தெரியுமா கிடைச்சிருக்கு? ஜெனசைடு. உனக்கு யார் எதிரி? இராணுவமா? நீ அவங்கள எதிர்த்து பெருசாக இது போல சண்டை போடுற மாதிரி தெரியல. ஆயுதம் இல்லாமல் நிராயுத பாணியாக நிற்கிற சிவிலியன்ஸு அவங்கள போய் இவ்வளோ தூரம் கொன்று அவங்ககிட்ட வீரத்தை காட்டுறேன்னா இதுக்கு பேர் இனப்படுகொலை தான் அப்படின்றாங்க. இந்த இனப்படுகொலைன்ற டேர்ம் இப்போ உலகம் முழுக்க பிரபல்யமாக ஆரம்பிச்சிருக்குல்ல இந்த சூடானை பேஸ் பண்ணி. இந்த இனப்படுகொலை யார் தெரியுமா டேர்ம் பண்ணுறாங்க? கிறிஸ்தவ மக்களை. கிறிஸ்தவர்களை இது போல நீங்கள் கொன்னுகிட்டு இருக்கீங்க, அரப் மக்கள் தாண்டி இந்த நான் அராப் யாராக இருந்தாலும் அவங்கள அழிச்சிடுறீங்கன்ற மாதிரி தான் அவங்க ஒரு பெரிய விவாதமே இப்போ ஆரம்பிச்சிருக்குங்க உலகம் முழுக்க. ரெண்டு நாடுகளுக்கு இடையில வாரோ இல்லைன்னா அந்த நாட்டுக்குள்ளே உள்நாட்டு வாரோ, அது கடைசியாக முடிகிற இடம் எங்கே போய் நிற்குது பார்த்தீங்களா? மதங்கள் அதுக்கிட்ட தான் போய் நிற்குது. இதுலேயும் அது விதிவிலக்கு கிடையாது. ஆக்சுவலாக இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பித்த ஆரிஜின் இருக்குல்ல, நான் அதை இப்போ உங்ககிட்ட தொகுப்பின் மூலமாக காட்டுறேன், அதை ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஆரிஜின் ஆரம்பித்தப்ப மதம் சார்ந்த ஒரு விஷயம் உள்ளேயே இல்லை. ஆனால் இப்போது அராப் வர்சஸ் Christians இப்படி போயிட்டு இருக்கு இந்த விஷயம். அந்த ஆரிஜின் ஸ்டோரியை முதல்ல பார்த்துருங்களா அந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கானது.
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஓராவது வருஷத்துல இருந்து. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமான் எஜிப்சியன் இந்த கூட்டு இருக்கு பாத்தீங்களா, இவங்களோட நிர்வாகத்தை அட்மினிஸ்ட்ரேஷனை எதிர்த்து இந்த சூடானுக்குள்ள ஒரு பெரிய கிளர்ச்சி ஆரம்பிக்குது. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் சுதந்திர நாடா சூடான் அறிவிக்கப்படுது. நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் சூடானில் ஆட்சி கவிழ்ப்பில் ஈடுபடுது இராணுவம். ஆட்சி கவிழ்ப்புனா ஒன்றும் இல்லைங்க, இப்போ மக்களால் ஒருத்தர் தேர்வு செய்யப்பட்டிருப்பார், இல்லைன்னா ஒரு ராஜா மாதிரி ஒருத்தர் அமர்ந்திருப்பார்னு வச்சுக்கோங்களேன். அவரை எதிர்த்து அந்த நாட்டோட இராணுவம் நிற்கும். உன் ஆட்சி சரியில்லைப்பா, இது போல உன் ஆட்சியில் எப்படியே நாடு போயிட்டு இருந்தா நாடு நாசமாயிடும்னு சொல்லிட்டு அங்க அதிபர் இல்லைன்னா அரசர் இருக்கையில இருக்கிற தூக்கிட்டு ராணுவ தரப்புல இருந்து ஒருத்தர் தலைவராக மாத்தி விட்டுருவாங்க. ஸோ அந்த நாட்டை ராணுவ ஆடுற மாதிரி மாறிடும். இதுதான் ராணுவ ஆட்சின்னுவாங்க. அது நடந்து முடிஞ்சிருச்சா?
நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் உள்நாட்டு போர் சூடான்ல ஆரம்பிக்குது. நைன்டீன் எயிட்டி த்ரீல இஸ்லாமிக் லா இருக்கு பார்த்தீங்களா, இதை இம்போஸ் பண்றாங்க. ஷரியா லான்னு சொல்லுவாங்க பாருங்க. ஆக்சுவலாக சூடான்ல பெரும்பாலான மக்கள் இஸ்லாமிய மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. நைன்டீன் நைன்டி த்ரீல ஜெனரல் ஒமர் அல் பஷர் அதிபராக மாறுறாரு. இப்படியே ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துக்கு வந்தீங்கன்னா ஆளுங்கட்சி பல பாகங்களா உடையுது. நான் ஆட்சி அமைக்கிறேன், நீ அமைக்க கூடாதுன்னு சண்டை போட்டு அப்படியே உடையுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிபர் பஷீர் இருக்கார்ல, அவரோட ஆட்சி கவிழ்க்கப்படுது. அதே இராணுவத்தால கவிழ்க்கப்படுது. வரலாறு இங்க திரும்புது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல இருந்து இப்ப வரைக்கும் சூடான்ல இராணுவ ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இராணுவ ஆட்சி இனிமே இருக்கக்கூடாது, நாங்க தான் சூடானை ஆள போறோம் அப்படின்ட்டு துணை இராணுவம் கிளம்பி இருக்கு. ஒரு நாட்டுக்குள்ள இருக்கிறது தான் இராணுவம், துணை இராணுவம், மிலிட்ரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேராமிலிட்ரி. நாட்டை காக்க வேண்டிய இந்த ரெண்டு பேரும் இப்ப அடிச்சுக்கிட்டு இருக்காங்க சூடான்ல. இதுதான் பிரச்சனை. இந்த அதிகாரத்தை யார் அடுத்து கைப்பற்ற போறாங்கன்ற போர் பெருசா வெடிச்சிருக்குல்ல சூடான்ல. இதுல முக்கியமான ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஃப், இதை தான் சொல்லுவாங்க. அதான் ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ். இந்த துணை ராணுவ படைப்பிரிவுகள் இருக்குல்ல, அதுல பிரதானமானதே இதுதான். இவங்க மனசு வச்சாங்கன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும், ஒரு செகண்ட்ல முடிஞ்சிடும். ஆனா அவங்க ஓகே சொல்ல மாட்டாங்க. இந்த துணை ராணுவம் என்ன கேக்குதுன்னா, எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்க, நீங்க இவ்வளவு வருஷமா ஆண்டிருக்கீங்கன்னா நாட்டை, இனிமேல் நீங்க ஆள வேணா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றாங்க. ஆனா ராணுவம் தெளிவா சொல்லிடுச்சு, உங்க கையில அதிகாரம் கொடுக்கறதுக்கு நாங்க நாட்டை விட்டு வெளியே போயிடலாம், அந்த அளவுக்கு மோசமான ஆட்சியை தான் உங்களால கொடுக்க முடியும், நீங்க அதுக்கு கேப்பபிள் கிடையாதுப்பா அப்படின்ட்டாங்க ராணுவம். ஸோ இதனால தான் ராணுவமும் துணை ராணுவமும் இப்போ அடிச்சுக்கிட்டு மாட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல முதல்ல ஆர்எஸ்எஃப் மட்டும் தான் இருந்துச்சு இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட்டுக்குள்ள. இதுக்கப்புறம் மற்ற துணை ராணுவ பிரிவும் ஒன்று சேர்ந்து இப்போ ஒட்டுமொத்த பேராமிலிட்டரியும் அந்த சூடானோட மிலிட்ரி எதிர்த்து நின்றுகிட்டு இருக்கு.
இவ்வளோ கொடுமை நடந்துட்டு இருக்குல்ல, இந்த படுகொலையை எதிர்த்து சவுதி அரேபியா, எகிப்து, கத்தாரு இன்னும் பல தரப்புகள் கண்டனம் பதிவு பண்ணியிருக்காங்க. இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் ஃபுல்லாக கண்டனம் பதிவு பண்ணுறாங்க. ஆனால் பிரச்சனை எங்கே போயிட்டு இருக்கு இப்போ? இந்த அரேபியன்ஸை காப்பாற்றுறதுக்காக கிறிஸ்டியன்ஸை கொன்னுகிட்டு இருக்காங்க அப்படின்னு விஷயம் அப்படி போய்கிட்டு இருக்கு. இது இன்னும் போக போக மடைமாறும் பாருங்க. அப்படியே கிறிஸ்டியன்ஸ் அப்ப அவங்கள கூட கதை வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. துணை ராணுவத்துக்கும் ராணுவத்துக்கும் சண்டைன்னு ஆரம்பிச்சது. அராப்ஸ் அண்ட் நான் அராப்ஸ் இவங்க சார்ந்த இன அழிப்பு படலமா இப்போ போக ஆரம்பிச்சிருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். மனுஷனை கொன்னுட்டு மதத்தை காப்பாற்றி என்ன பண்ண போறானுன்னு தெரியல மக்களை இவனுங்க. ஏன்னா மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ்ல பார்த்தோம், அது என்னதான் பொலிட்டிக்கல் ரீசன் அது இதுன்னு சொன்னாலும் பேசிக் காரணம் என்னன்றது எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். சுடான்லேயும் அதுக்கு விதிவிலக்கு இல்லைங்க. அங்கேயும் இதே குடும்பம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மதத்தின் பேரில் என்ன எவ்வளோ பேரை கொண்டு குவிக்க போறானுங்கன்னு தெரியல. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமா ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.